Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க, இன்றைக்கும் ஒரு lunchcombo தான் பார்க்க போகிறோம். முட்டைக்கோஸ் கூட்டு. இது வந்து கல்யாண வீட்டிலலாம் நம்ம சாப்பிட்ருப்போம். அதே மாதிரி வாசனையோட டேஸ்ட்டோட ஈஸியாக பண்ணிடலாம். அதுக்கு சைடிஷ்ஷாக இந்த vazhaikai fry ரொம்ப சிம்பிளான மெத்தடில் இன்றைக்கி சொல்லியிருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கூட்டு பண்ணுறதுக்கு பருப்பு வேக வச்சுக்கலாம். குக்கரில் இந்த மாதிரி சிறுபருப்பு எடுத்திருக்கேன். அது ஒரு அரை கப் அளவு சேர்த்துருக்கேன். இப்போது அதுக்கும் பாதி அளவு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு கப் எடுத்திங்கன்னா அதில் அரை கப் அந்த மாதிரி ரேஷியோவில் சேர்த்துட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரே ஒரு ஆனியன் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளி அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு பார்த்திங்கன்னா தோல் உரிக்காமலே ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கூடவே அரை டீஸ்பூன் அளவு ஜீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். கூட்டு பார்த்திங்கன்னா நம்ம குக்கர்லேயே ரொம்ப சிம்பிளாக பண்ண போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது காரத்துக்கு ஒரு 4-5 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணி ஒரு 5லேருந்து 6 விசில் வரைக்கும் விட்டுக்கலாம். நீங்கள் உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ விசில் நீங்கள் பருப்பு வேக வைக்க விடுவீங்களோ அந்த மாதிரி விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. கூட்டுக்கு எப்போவுமே பார்த்திங்கன்னா பருப்பு வந்து ரொம்ப குழையக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டுக்கோங்க. இப்போ வந்து இது விசில் வரட்டும். இப்போ வாழைக்காய் ஃப்ரைக்கு இந்த மாதிரி வாழைக்காய் எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. வாழைக்காய் ரொம்ப பிஞ்சாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அது மேலே கோடுகள் இந்த மாதிரி கருப்பாக இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி இருந்தால் நல்ல வாழைக்காய். இப்போ வந்து வாழைக்காவை பீல் பண்ணி எடுத்திருக்கேன். வாழைக்காய் கருக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி அரிசி நம்ம கழுவி எடுத்திருப்போம். அந்த தண்ணியில் வாழைக்காவை சேர்க்கும்போது கட் பண்ணிவிட்டு சேர்க்கும்போது நமக்கு வாழைக்காய் இந்த மாதிரி கருப்பாகாமல் இருக்கும். இப்போது வாழைக்காவை நான் எல்லாத்தையுமே சின்ன சின்ன ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது ரொம்பவும் மெல்லிசாக கட் பண்ணக்கூடாது. ஏன்னா வாழைக்காய் நம்ம வறுக்கும் போதே ஃபுல்லாகவே உதிர்ந்து இந்த மாதிரி உடஞ்சி வந்துடும். அதனால் இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். அதே மாதிரி எல்லா வாழைக்காவையும் நான் கட் பண்ணிவிட்டு இந்த அரிசி களைஞ்ச தண்ணியிலே போட்டு எடுத்து வச்சுருக்கேன். எவ்வளோ நேரம் ஆனாலும் இந்த மாதிரி கருப்பாகாமல் இருக்கும். அதனால் இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது வாழைக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடாயில் தேவையான அளவு ஆயில், அதாவது ஒரு 3 to 4 teaspoon அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். ஃப்ரைக்கு எப்போவுமே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. இப்போது சோம்பு பார்த்திங்கன்னா 1-2 இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப பொடி பண்ணக்கூடாது, இந்த மாதிரி இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். கடுகு போட்டு தாளிக்காமல் இந்த மாதிரி சோம்பு சேர்த்துக்கும் போது ரொம்பவே வாசனையாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா சோம்பு பொரிஞ்சதும் இதில் வாழைக்காவை நம்ம சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், அரிசி களைஞ்ச தண்ணியில் வாழைக்காவை சேர்த்துருக்கேன். அதனால் கருக்காமல் அப்படியே இருக்குது. இப்போது எல்லாத்தையுமே வாணலியில் சேர்த்துக்கலாம். தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா தண்ணியோடு சேர்க்கும் போது அந்த ஆயில் தெறிக்கும், கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். எல்லாத்தையுமே இப்போ வாணலியில் சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப சிம்பிளான மெத்தடு. சில பேர் வந்து வாழைக்காவை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணுவாங்க. அதை விட இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம செய்யும்போது தான் நல்லாயிருக்கும். வாழைக்காவோட டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். நம்ம இப்போ க்ளோஸ் பண்ணி வேக விட்டுக்கலாம். எப்போவுமே தீ வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போது ஒரு 4-5 பல் பூண்டு தட்டிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் இந்த வாழைக்காயில் இப்போ சேர்த்துக்க போகிறேன். வாழைக்காயில் சேர்க்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும் பூண்டு சேர்த்து செய்யும்போது. இப்போது அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போது நல்லா கலந்து எடுத்துக்கலாம். வாழைக்காயில் நமக்கு நல்லா உப்பு சேர்ந்து வரணும். அதனால் நம்ம இப்போவே ஆட் பண்ணிவிட்டு நல்லா மூடி போட்டு மறுபடியும் வேக விடணும். அதுக்கப்புறமா தான் நம்ம மசாலா சேர்க்கணும். வாழைக்காய் ஒன்ஸ் வெந்துட்டதுக்கப்புறம் தான் மசாலா சேர்க்க ஆரம்பிக்கணும். இப்போது மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மஞ்சள் தூள் இந்த வாழைக்காவோட நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி வேக விடுவோம். வெந்ததுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். நீங்கள் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா எப்போவுமே குழம்பு சாம்பார் இந்த மாதிரி பண்ணாமல் இந்த கூட்டு இந்த மாதிரி காரமான ஒரு ஃப்ரை சேர்த்து செய்யும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், வாழைக்காய் இப்போ நல்லா ஓரளவு வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நமக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த டைமில் நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம். இப்போது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள், இதில் மல்லி எல்லாமே சேர்த்து அரைச்சிருப்போம். அதனால் இதை சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே காஷ்மீரி சில்லி பவுடர் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உடையாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது வாழைக்காயில் மசாலா எல்லாம் சேர்ந்து வரணும். அது வரைக்கும் பெரட்டி விட்டுக்கலாம். தீ வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போது பருப்பு வெந்துருச்சு நமக்கு. இப்போது குக்கர் ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். பருப்பு குழையக்கூடாது. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்து வந்தால் போதும். ரொம்ப வேக வைக்க வேணாம். நம்ம மறுபடியும் முட்டைக்கோஸ் சேர்த்துட்டு வேக வைப்போம். அதனால் ரொம்ப வேகணும்னு இல்லை. ரொம்ப குழைவாக இருந்தால் அந்த பருப்புலாம் நல்லா குழஞ்சி போயிடும். இப்போது முட்டைக்கோஸ் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவு இருக்கும். அதை கொஞ்சம் பெரிய சைஸாகவே நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பொடியாக கட் பண்ண வேண்டாம். அப்போ தான் நம்ம கூட்டு எடுத்து சாப்பிடும்போது அந்த பருப்போட இந்த முட்டைக்கோஸும் நமக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப குழஞ்சிட்டா அந்த முட்டைக்கோஸ் இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும். இப்போ தான் வந்து நம்ம தேவையான அளவு சால்ட்டு, நான் இன்றைக்கி கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடி நமக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது கொஞ்சமாக தான் ஆட் பண்ணுறேன். ஒரு சில டைம் நம்ம பருப்பு வேக வைக்கும் போதே கொஞ்சம் அதிகமாக தண்ணி இருந்துச்சுன்னா தேவைப்படாது. இப்போ மறுபடியும் குக்கர் க்ளோஸ் பண்ணி ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டிங்கன்னா போதும். விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா பேஸ்ட் அரைச்சிக்கலாம். கூட்டுக்கு ஒரு 4-5 சில் அளவுக்கு தேங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துட்டேன். கொத்தமல்லி பார்த்திங்கன்னா தண்டோடவே சும்மா கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் விழுதாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது முட்டைக்கோஸ் சேர்த்துட்டு அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ பாருங்கள், நல்லாவே முட்டைக்கோஸும் வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி முட்டைக்கோஸ் நமக்கு தெரியணும், அப்போ தான் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ தேங்காவையும் அரைச்ச விழுதை இது கூடயே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம பாசிப்பயிறு சேர்த்துருக்கிறதுனால நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நல்லா கெட்டித்தன்மை வரும். அதனால் இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். அப்போ தான் நமக்கு கூட்டு எடுத்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போது வாழைக்காயும் ஓரளவு நல்லா மசாலாவோடு சேர்ந்து வந்திருக்கு. இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வேகட்டும். அப்போ தான் நமக்கு வெளியில் நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். ஹை ஃப்ளேம் வச்சிட்டோன்னா நமக்கு ரொம்ப கரிஞ்சு போகிற மாதிரி ஆகிடும், நல்லா இருக்காது. இதே மாதிரி குலுக்கி விடுங்க. ஏன்னா கரண்டியில் நமக்கு இந்த மாதிரி கலக்கும்போது இந்த மாதிரி உடையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த மாதிரி குலுக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட vazhaikai fry சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போது கூட்டுக்கு பார்த்திங்கன்னா தாளிப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பேனில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் நல்லா பொரிய விட்டுக்கலாம். சேர்த்துட்டு காஞ்ச மிளகாய் ஃப்ளேவருக்கு மட்டும்தான். ஒரு கொத்து கருவேப்பிலையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போது தாளிப்பை இந்த கூட்டோடு சேர்த்துட்டு கடைசியாக கொத்தமல்லி தழைகளை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான், நம்மளோட கூட்டு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நம்ம கொத்தமல்லி சேர்க்கும்போது ரொம்ப வாசனையாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு லஞ்சுக்கு கண்டிப்பாக இந்த காம்போவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். முட்டைக்கோஸ் கூட்டு பார்த்திங்கன்னா நம்ம கல்யாண வீட்டில் சாப்பிடக்கூடிய அதே சுவையில் வாசனையோடு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.